விலை மதிப்பிட முடியாத வெகுமதி சந்தோஷமும் சமாதானமும். பரிசுத்த ஆவியின் பலத்தினாலே உங்களுக்கு நம்பிக்கை பெருகும்படிக்கு நம்பிக்கையின் தேவன் விசுவாசத்தினால் உண்டாகும் எல்லாவித சந்தோஷத்தினாலும் மகிழ்ச்சியினாலும் உங்களை நிரப்புவாராக. ரோமர் பதினைந்து பதிமூன்று. மகிழ்ச்சியும் சமாதானமும் நமக்கு இந்த உலகத்திலே கிடைக்கக்கூடாத ஒரு வெகுமதி. இது யாரிடத்திலிருந்தும் நமக்கு கிடைக்காது. எந்த பணத்தை கொடுத்தும் இதை நாம் வாங்க முடியாது. அப்படி என்றால் இந்த மகிழ்ச்சி, சமாதானம் இவை இரண்டும் நமக்கு தேவன் கொடுக்கிற ஈவாக இருக்கிறது. இந்த ஈவை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் நாம் எந்த காரியத்தை அவருக்கு செலுத்த வேண்டும்? இல்லை என்றால் எந்த பணத்தை செலுத்தி இதை நாம் வாங்கிக் கொள்ளலாம்? ஆவிக்குரிய ரீதியிலே நாம் செலுத்த வேண்டிய பணமானது தேவன் பேரிலே வைக்கிற விசுவாசம். தேவன் பேரிலே வைக்கிற விசுவாசத்தை பலப்படுத்த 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 அது பெருகும் போது நமக்கு உண்மையான மகிழ்ச்சி, உள்ளத்தின் ஆழத்திலிருந்து எழுபுகிற மகிழ்ச்சியும் சமாதானமும் நம் வாழ்க்கையை நிரப்புகிறது. அன்பின் பரமதகப்பனே, அப்பா பிதாவே, உம்மால் மட்டும் எங்களுக்கு கிடைக்கிற இந்த மகிழ்ச்சியும் சமாதானத்தையும் எங்களுக்கு சொந்தமாக்கி கொள்ளுகிறோம். பரிசுத்த ஆவியானவரே, எங்களுக்குள்ளே வாசம் செய்கிறவரே, இந்த மகிழ்ச்சியையும் சமாதானத்தையும் இன்று அனுபவிக்க எங்களுக்கு உதவி செய்வீராக. ஆமேன்.